ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இந்த சாயப்பா பேசியே ஆக வேண்டும் என் செல்லமே. நான் சொல்வதை கவனமாக கேள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவிட்டு நான் சொல்வதை கேட்க ஆரம்பி என் செல்லமே. என் செல்லமே, உன் மனதில் வைத்த அன்பையும் நம்பிக்கையையும் தவறான இடத்தில் வைத்துவிட்டு காயமடைந்திருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிகிறேன். ஒன்றை மட்டும் நினைவில் கொள். அன்பு தவறானவரிடம் செலுத்தப்பட்டாலும் அந்த அன்பின் தூய்மை உன் உள்ளத்திலும் தான் இருக்கும். நல்லதை செய்ததில் ஒருபோதும் பாவம் இல்லை. அதை மதிக்காதவர்கள் தங்கள் பாக்கியத்தை இழந்தவர்கள்தான். என் செல்லமே, நீ அன்பை இழக்க வேண்டாம். நல்லதை செய்யும் உன் உள்ளம்தான் உன்னை உயிர்விக்கும். இது சாயப்பா சொல்லும் தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டு நீ உன் மனதை தேற்றிக்கொள் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். ஆனால் நீ கோபத்தில் என்னிடம் பேசாமல் இருந்தாலும் நான் உன் இதயத்தோடு பேசிக்கொண்டேதான் இருப்பேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ அறியாமல் செய்த தவறுகளால் உன்னை விட்டு நான் விலகவும் மாட்டேன், உன்னை விட்டுவிட மாட்டேன். ஒரு சில நேரம் என் மேல் நீ கொண்ட கோபத்தால் உன்னை தண்டிக்க மாட்டேன். நான் உன் சாயப்பா என்பதை மறந்து விடாதே. நான் உன்மேல் கொண்ட பாசம் எல்லையற்றது. என் உறவு உன்னோடு உடைக்க முடியாதது என்றும் நிச்சயமாக உன்னை காவல் காப்பேன் இந்த சாயப்பா. நானே உன்னை தேர்ந்தெடுத்தேன். நானே உன்னை துன்பக்கடலிலிருந்தும் மீட்டெடுப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. அதே நேரத்தில் நீ என்னிடம் உரிமையோடு கேட்கின்ற அத்தனையும் நிறைவேற்றி தருவேன் என்று நான் உனக்கு உறுதி கொடுத்தேன். அப்படி இருந்தும் என்னிடம் நீ புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். சாயி சாயி, எனக்கு மட்டும் உன்னை விட்டால் வேறு யாரும் இல்லை அப்பா என்று. நான் எவ்வளவு காலமாக உன்னிடம் வைத்திருந்த வேண்டுதலை நிறைவேற்றுவாய் என்று காத்திருப்பது. அப்பா, என் வாழ்வு தழைக்க ஏதாவது ஒரு வழி செய்யுங்கள். என்னுடைய துயரை எடுத்து நிச்சயமாக நான் வேண்டிக் கொண்ட பிரார்த்தனையை கண்திறந்து பாருங்க என் சாயப்பா என்று என்னிடத்தில் நீ அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறாய். என் செல்லமே, நிச்சயமாக என் அன்பு செல்லமின் என்னிடம் தஞ்சமடைந்த உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். நீ கேட்ட அனைத்தையும் நிச்சயம் உனக்கு தருவேன். கொஞ்சம் காத்திரு, பொறுமை காத்திரு. நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அருள் உன் வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. நேற்று நீ என்னிடம் வந்து புலம்பினாய், என்ன செய்வதென்று தெரியவில்லை, நினைப்பதற்கு மாறாக அனைத்தும் நடக்கிறது என்று.
சில நேரம் மற்றவர்களுடைய தீய பார்வையால் தான் அது போன்ற தடைகள் வருகிறது. அதனால் உன்னுடைய வீட்டை எப்பொழுதும் சுபிட்சமாக வைத்துக்கொள். விளக்கேற்றி நறுமண வாசத்தோடு வைத்துக்கொள். நீ வாழும் வீடு நேர்மறையோடு இருந்தால் எந்த ஒரு கெட்ட சக்திகளும் தடைகளும் வராது. உன்னை ஏதோ ஒரு உருவில் ஒவ்வொரு முறையும் நான் காப்பாற்றி வருகிறேன். நீ எப்பொழுதும் எல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் ஓம் சாயி ஓம் சாயும் என்னும் மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இரு. பிறகு உனக்கான நல்லதொரு வாய்ப்புகள் உன்னை தேடி நிச்சயமாக வரவழைப்பேன் என் செல்லமே. சில நேரங்களில் நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் உன் மனதை காலம் முழுவதும் சுமையாய் அழுத்தும். அதுதான் உனக்கு வாழ்க்கை தரும் பாடம். ஆனால் அதை முதலில் நினைவில் வைத்துக்கொள். அந்த வழி உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலுவாக்கத்தான் வந்தது என்று. நிச்சயமாக இந்த சாயப்பா எப்பொழுதும் உன்னோடு தான் இருப்பேன். நீ எடுத்த தவறுகளை சரி செய்யும் பாதையை நான் உனக்கு காட்டுவேன். அந்த பாதையில் தைரியமாக நடந்து செல். நான் உன்னை வெற்றிக்கு அழைத்துச் செல்வேன் என் செல்லமே. உன் மனதை வதைக்கும் துரோகங்களை மறந்துவிடு. ஆனால் உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தவர்களின் செயல்களை உன் அனுபவ பாடமாக நினைவில் வைத்துக்கொள். அதை ஒரு நாளும் மறக்காதே. அந்த நினைவு உன்னை மீண்டும் அந்த காயத்திற்கு அழைத்துச் செல்லாதபடி காப்பாற்றும். நிச்சயமாக இந்த சாயப்பா உன் பக்கம் இருக்கிறேன் என்பதை அந்த தருணத்தில் நீ உணர்வாய் என் செல்லமே. உனக்கானது உன்னிடம் வந்து சேர தயாராகி கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் நிச்சயமாக உன்னை வந்து அடையும். நீ எதை தேடியும் போக வேண்டாம். எப்போது இந்த நல்ல காரியம் நடக்குமோ அப்போதுதான் நான் நல்லதொரு விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று நீ கூறினாய் அல்லவா? அதற்கு நீ இப்பொழுது தயாராக இரு. அதற்கு இப்பொழுது நீ தயாராக இரு என் செல்லமே. நீ மகிழ்விக்கும் நாள் கூடிய விரைவில் வரப்போகிறது. நிச்சயமாக அதை இன்னும் சில தினத்தில் நான் நடத்தி தருவேன். அந்த உனக்கு மகிழ்ச்சி தானே என் செல்லமே. நிச்சயமாக இந்த சாயப்பா இருக்கும் தருணத்தில் நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ அனுபவிக்க தேவையே இல்லை. அதே போலத்தான் உனக்கு நான் கொடுத்த வாரத்தை நிச்சயமாக யாராலும் பறிக்க முடியாது. முன் ஜென்மத்தின் வினைகள் சில நேரம் உன் வாழ்வின் கதவை தாமதமாகத்தான் திறக்கும். ஆனால் அதை முதலில் நினைவில் கொள். நான் உனக்காக வைத்த வரம், நான் உனக்கென கொடுத்த வாய்ப்பு உன்னை தேடி வந்து சேராமல் நிச்சயமாக இருக்க முடியாது. யாராவது நடுவே தடையாக நின்றாலும் அந்த தடைகள் பனித்துளி போல உருகி போய்விடும். ஏனென்றால் என்னிடமிருந்து உனக்கென வந்தது, உன்னையே அடைய பிறந்தது. ஆம் செல்லமே, சிறிது காலம் மட்டுமே, பின் உன் இருளான பாதை நிச்சயமாக வெளிச்சமாகும். இது சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு என் செல்லமே. அதே போலத்தான் உனக்காக ஒன்றை நான் கூறுகிறேன். யாருடைய மனநிலையையும் எண்ணங்களையும் பார்த்து நீ தளர வேண்டாம். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன் வாழ்நாளில், உன் வாழ்வில் நான் வந்த பிறகு எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. ஒருவரின் செயல் அவரின் உள்ளத்தின் பிரதிபலிப்பு மட்டுமே, உன் மதிப்பின் அளவுகோல் அல்ல. நீ உன் நம்பிக்கையோடும் நல்ல எண்ணங்களோடும் முன்னேறி சென்று கொண்டே இரு. உன் உள்ளம் தூய்மையாயிருந்தால் இந்த உலகம் எதை சொன்னாலும் நான் உன்னை உயரத்தில் நிறுத்துவேன். நீ என் பாதையில் நடந்தால் யாருடைய வார்த்தையையும் உன்னை குலைக்காது. இந்த சாயப்பா சொல்வதை நீ நிச்சயமாக கேட்க வேண்டும் என் செல்லமே. என் செல்ல குழந்தை, நீ வாழ்க்கையில் நிறைய போராடுகிறாய், நிறைய துன்பங்களை சகித்து கொண்டும் விட்டாய். எங்கே விடுவு காலம் என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடுமோ என்ற அளவுக்கு கூட சூழலை சந்தித்தும் விட்டாய். ஆனாலும் அதிசயத்தக்க அளவையில் இவை அனைத்திலும் இருந்து நீ முன்னேறி வர வேண்டும் என்ற முனைப்புடன் வாழ்வில் ஓடிக்கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே என் செல்லமே? நிச்சயமாக அது நிச்சயமாக நடக்கும். உன் எண்ணப்படியே நீ உன் வெற்றி இலக்கை எட்டி பிடிப்பாய். ஏற்கனவே நான் உணர்த்திய காலத்தின் நேரம் தொடங்க இன்னும் சில தினங்களே உள்ளது. இதையும் கடந்து பொன்னான அந்த காலத்தில் நுழைந்து இன்பமாக இருப்பாய் என் செல்லமே. இது நிச்சயமாக நடக்கும், பலிக்கும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கான பொன்னான வார்த்தைகளை இந்த சாயப்பா சொல்லிவிட்டேன் அல்லவா? நீ நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.